Meena Chintamani கொடுத்த கொடைச்சல் எல்லாம் தாண்டி வந்து பணத்தை வாங்கிட்டாங்க. அந்த வாங்கின பணத்தை வச்சு இன்னும் மீண்டும் மீண்டும் நல்லா டெக்கரேஷன் ஆர்டர் வாங்கி தொழிலதிபர் ஆவாங்கன்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வழியாக மண்டபம் ஓனருக்கு இந்த பிரச்சனையெல்லாம் தெரிஞ்சு பணத்தை வாங்கி மீனா கையில் ஒப்படைச்சிட்டாரு. ஒப்படைச்சோடனே மீ சிந்தாமணியை பார்த்து கேட்குறாரு, நீ இப்படி தான் பல பேர் வயிற்றுல அடித்து நீ வாழ்க்கையில் முன்னேறி வந்தியா? அவள் இப்போ தான் பூ கட்டி ம படிப்படியாக முன்னேறி வந்துட்டுருக்கிறா. அவளை இப்படி கை கொடுத்து தூக்கி விடுறத விட்டுட்டு இப்படி க கவுத்தி விட வே பார்க்காத. நீ எல்லாம் ஒரு பொம்பளையா? இந்த அடி உனக்கு உழுக வேண்டியது அவனுக்கு அடிச்சிட்ட, பார்த்து நடந்துக்க. இனிமேல் இந்த பொண்ணுக்கிட்ட வம்பிழுக்கிறத வச்சுக்காத. இனிமேல் எல்லாம் என் மண்டபத்துக்கு வர்ற எல்லா ஆர்டரும் உனக்கு தான். நீ நல்ல முறையாக செஞ்சு முடிச்சு கொடுத்தீனாவே போதும் அப்படின்ட்டு சிந்தாமணி, இனிமேல் எங்கள் மண்டபத்தை பக்கம் வந்துடாத, நீயும் வந்துடாதடா, உனக்கும் தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி நீ நல்லா இருமா, நீ எங்கெங்கே வாங்கியிருக்கியோ அங்கே கொண்டு போய் கொடுத்துட்டு சந்தோஷமாக இரு அப்படின்ட்டு கிளம்பிடுறா. அப்படி மீனா இருந்துட்டு தொ தொழிலில் போட்டி இருக்கலாம், ஆனால் அந்த பொறாமை இருக்கக்கூடாது. அடுத்தவங்க வயிற்றுல அடித்து என்றைக்குமே பொழைக்காத. இது இது வேறு ஆளாக இருந்திருந்தால் இந்நேரம் என்ன நான் பண்ணியிருப்பேனே தெரியல. நீ வயசுக்கு மூத்திருக்க, அதனால தான் நான் கம்முன்னு அமைதியாக போயிட்டேன். இனிமேல்னாச்சும் ஜாக்கிரதையாக இருந்துக்கோ, என்கிட்ட மோதிர வேலை வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை வா வாங்கி கொண்டு போய் வட்டிக்காரர்கிட்ட கொடுத்துர்லாம் அப்படின்னு அவங்க தம்பி சத்யாவை கேட்டுக்கிட்டு கூட்டிகிட்டு போய் கொண்டு போய் கொடுக்க போகிறாங்க. ஏ சத்யா, ஒரு வழியாக இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிருச்சு, எனக்கு என்ன ஆகணுன்ட்டு தெரில அப்படின்னு சொல்லி புலம்புனோடனே, அக்கா நீ தான் நல்லபடியாக முடிச்சிட்டே இல்லை, இன்னும் எதுக்குக்கா கவலைப்படுற அப்படின்னு போனோடனே அங்கே இருக்கிற மேனேஜர் திட்டுறான். ஏம்மா உனக்கு நம்பி பணத்தை கொடுத்ததுக்கு நீ இப்படி தான் பண்ணுவியா? ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிற, ரெண்டு நாள்னு சொல்லிட்டு இவ்வளோ நாள் பண்ணிட்டு உட்காந்துருக்குற, என்னம்மா பண்ணுற, முதல்ல வெளியில் போம்மா அப்படின்னே அவர் வந்து பார்த்துட்டு, விடு முதல்ல போய் தண்ணி கொண்டு வா, ஏம்மா வந்து உட்காருமா அப்படின்னோடனே மீனா இருந்துட்டு சொல்கிறா, நான் ஒரு சிக்கலில் மாட்டிட்டேங்க ஐயா, அதனால தான் வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி வீட்டுக்காரர் தான் அவருன்னு தெரியாமல் எல்லாமே சொல்லி பேசுகிறாங்க. எப்படி என்னன்னா ஒரு டெக்கரேஷன் பூ கட்டுற வேலை பார்த்துட்டு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக டெக்கரேஷன் ஆர்டர் பண்ணேன், சின்ன சின்ன ஆர்டராக கொடுத்தாங்க. இப்போ பெரிய மண்டபத்தில் கொடுத்துட்டு அவங்க கடைசியில் இருபத்தஞ்சாயிரரூவா அட்வான்ஸை கொடுத்துட்டு ஃபுல் அமௌண்ட்டு ச கொடுத்துட்டேன்னு அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து வாங்கிட்டாங்க என்னை ஏமாற்றி. அதனால் இப்போ பணம் இவ்வளோ நாளாக வரலை, நான் ஒரு தந்திரம் பண்ணி இந்த அமௌண்ட்டை வாங்கினேன், அதனால தாங்க ஐயா இவ்வளோ லேட் ஆயிடுச்சு, என்னை மன்னிச்சுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா அழுகிறா. ஏம்மா இதுக்காக அழுகிற, நீ தான் த நல்லபடியாக செஞ்சு முடிச்சிட்டியல்ல அப்படின்ட்டு, சரி யார் தான் சரி சொல்லுமா, யார் உன்னை இப்படி ஏமாத்துனது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறப்ப, சிந்தாமணின்னு ஒருத்திங்க, அவங்க முதல்ல இருந்தே இந்த மாதிரி தொழில் செஞ்சிட்ருக்காங்க. அவங்க யார் இந்த தொழில் செஞ்சாலும் இந்த இப்போ போட்டியாக இருந்துக்கிட்டு நமக்கு போட்டியாக வர்றாங்கன்னு நினச்சிட்டு எல்லாத்தையும் ஓட ஓட விரட்டிட்டாங்க. நானும் அவங்கள எதிர்த்து துணிஞ்சு நின்று செஞ்சிட்ருக்கிறேன், அப்போவுமே என்னை விட மாட்டேங்கிறாங்க.
பல குடைச்சல்கள் கொடுத்துமே நம்ம செஞ்சுட்டு தான் வந்தேன். போன தடவை கூட என்னைய டெக்கரேஷன் பண்ண விடாமையே தடுத்தாங்க. அது எங்கள் வீட்டுக்காரரை வச்சு நான் மேனேஜ் பண்ணிட்டேன். இப்போ அதே மாதிரி அவன் இப்போ ஆர்டர் கொடுத்ததுல மே மேனேஜரை கைக்குள்ளே போட்டுக்கிட்டு என்னை இப்படி பழி பண்ணிட்டாங்க. இதை தெரிஞ்சு தான் நான் ஒரு ஐடியா போட்டு இந்த பணத்தை இப்போ வாங்கிட்டு வந்தேங்க சார், அதனால தான் இப்போ கொண்டு வந்து நான் கொடுக்குறேன் அப்படின்னு பணத்தை கொடுத்தானே. சரி முதல்ல தண்ணி குடிச்சிட்டு அமைதியாக இருமா, அப்புறம் பேசிக்கலாம்னா தண்ணி குடித்தோடனே கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு சரி ஐயா நான் ரெண்டு நாள்னு சொல்லிட்டு இவ்வளோ நாள் பண்ணிட்டேன், அதனால் நீங்கள் என் வட்டி காசு கொஞ்சம் வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறப்ப, வேண்டாம்மா நீ இவ்வளோ போட்டி பொறாமையில் இருந்துக்கிட்டு ஜெயிச்சு வந்திருக்கிற பாரு, இனிமேல் உனக்கு எவ்வளோ பணம் தேவைப்பட்டாலும் நீ வந்து என்கிட்ட கேளு, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், தயங்காமல் வா, எனக்கு இந்த வட்டி பணமெல்லாம் வேண்டாம், உன் நம்பிக்கை நாணயத்தையே எனக்கு போதும் அப்படின்னு சொல்கிறாரு. இனிமேல் சந்தோஷமாக எத்தனை ஆர்டர் வந்து எவ்வளோ பணம் செலவானாலும் தைரியமாக நீ எடுத்து செய், இனிமேல் வர ஆர்டரெல்லாம் உனக்கு தான் வரும், நீ இந்த தொழிலில் நல்லா முன்னேறி நல்லா இருப்ப, நீ எதையும் நினச்சி கவலைப்படாத, உனக்கு எவ்வளோ பணம் தேவைப்பட்டாலும் நான் உனக்கு தந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே சரி சந்தோஷமாக நன்றி சொல்லிவிட்டு மீனா கிளம்பிடுறா. போயிட்டு டீ குடிச்சிட்ருக்காங்க. டீ குடிச்சிட்டு முத்துக்கு ஃபோன் பண்ணி சொல்லலாம், அவர் பாவம் அன்னைக்கேவே சொ சொல்லலை, எனக்கு மனசு அவர்கிட்ட போய் பேசினது மனசே கஷ்டமாக இருக்குது, அதனால் நம்ம அவர்கிட்ட சொல்லிடுறேன் சத்யா அப்படின்ட்டு, ஆ ஃபோன் பண்ணி பேசுக்கா அப்படின்னு, இல்லாட்டி வ பசிக்குதில்ல ஏதோ ஒன்று சாப்பிட்டுட்டு, இல்லை முதல்ல அவர்கிட்ட ஃபோன் பேசிடுறேன் அப்படின்னு முத்துக்கு ஃபோன் பண்ணி சொன்னோடனே பணத்தை எல்லாம் எல்லாத்துக்கும் செட்டில்மெண்ட் பண்ணிட்டேன், வட்டிக்காரருக்கு எல்லாத்துக்குமே கொடுத்து முடிச்சிட்டேன், இப்போ தான் எனக்கு மன நிறைவாக இருக்குது அப்படின்ட்டு, நான் ஒரு தப்பு செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சிக்கோங்க அப்படின்னு ஓகே சொல்கிறப்ப என்ன ஆச்சு என்னன்னு சொல்லுன்னோடனே நடந்த உண்மையெல்லாம் சொல்கிறான். சொன்னோடனே சரி அப்படியா மீனா, இந்த நேரத்தில் நான் உங்கள் கையில் உன் கூட இருந்திருக்கணும், உன்னை விட்டுட்டு தனியாக வந்ததே தப்பு தான், நீ என்கிட்ட சொல்லியிருந்தீன்னா அவனை அடித்து கைங்கால் உடச்சி விட்ருப்பனே, நீ எப்படி சொல்லாமல் விட்டுட்ட அப்படின்னு சொல்லி இந்த முத்து கேட்குறாரு. கேட்டோடனே இந்த மாதிரி பண்ணுவீங்கன்னு சொல்லி தான் நானே முடிவு பண்ணி எல்லாமே செஞ்சு முடிச்சிட்டேன், இதுக்கு உறுதுணையாக வா சீதாவும் சுருதியும் இருந்தாங்க, எனக்கு எல்லாம் இவங்கெல்லாம் இருக்கிறப்ப நீங்களும் என் கூடயே பக்கத்துலேயே இருக்கிறீங்க, அப்புறம் என்ன எனக்கு கவலை, நான் சிறப்பாக செஞ்சு முடிச்சிட்டேன்ல, இதை எதை பற்றியும் நினைக்காதீங்க அப்படின்னு. சரி மீனா உன்னை பார்க்கணும் போல் இருக்குது, இத்தனை பிரச்சனையிலேருந்து நீ மீண்டு வந்திருக்க, உன்னை நான் இப்போ நேர்லேயே பார்க்கணும் போல் இருக்குது, இங்கேயும் எல்லாம் எனக்கு முடியுது, நான் வர்றேன், வந்து எதாக இருந்தாலும் நேரில் பேசிக்கலாம், சரி வச்சிட்றேன் மீனா அப்படின்ட்டு. உடனே முத்து வந்து அப்பா மீனா அப்பான்ட்டு கத்திக்கிட்டு வராரு. உடனே வாப்பா வா, எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சா, நல்லபடியாக ட்ரிப்பு போயிட்டு வந்துட்டியா? அப்பா சந்தோஷமாக போயிட்டு வந்தேன், நான் நடந்துக்கிட்ட நடவடிக்கை பார்த்துட்டு அவங்க எக்ஸ்ட்ராவே அமௌண்ட்டு கொடுத்தாங்கப்பா, இனிமேல் ஃபாரின்லேருந்து யார் வந்தாலும் உனக்கே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்கப்பா.
நம்ம பரசுமாமா கல்யாணத்துக்கு பணம் தேவைப்படுதுன்னுல என்கிட்டயே இருக்குது, அவருக்கு கொண்டு போய் நீங்களும் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போட்டு கொடுத்துர்லாம்ப்பா அப்படின்னு சொன்னால், சரி இன்னும் மூணு நாள் தான் இருக்குது, அதனால் கல்யாணத்தை ஏற்பாடுக்கெல்லாம் சவாரிக்கு நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு வந்துட்டேப்பா அப்படின்னோடனே மீனாவும் ஆமாங்க நானும் பூ கொடுக்குறவங்கக்கிட்டேலாம் வரமாட்டேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்பா மீனா ஒரு காரியம் பண்ணியிருக்காங்க தெரியுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, நம்ம யார்கிட்டையும் சொல்லாமல் ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணியிருக்கிறா, என்னடா பிரச்சனை சொல்லுடா, இருப்பா அவளுக்கு மாலையே போட்டு விட்றேன், அவளை மாலையை போட்டு தான் பாராட்டணும்ப்பா அப்படின்ட்டு சொல்லிட்டு மாலையை போட்டு விட்டுட்டு சொல்கிறான். நீ இந்த இதெல்லாம் டெக்கரேஷன் ஆர்டர் ரெண்டு லட்ச ரூபா இருந்து எடுத்தால்லப்பா, அதில் மண்டபத்தை மேனேஜரே அவளை ஏமாற்றி பணமே கொடுக்காம விட்டுட்டான், அந்த பிரச்சனையெல்லாம் முடிச்சுட்டு வந்து இப்போ எல்லாத்துக்கும் செட்டில்மெண்ட் பண்ணிவிட்டு இப்போ இருக்கிறாப்பா, அவள் அவள் ஒரு ஆளாக நின்று பிரச்சனையை முடிச்சிட்டான்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, இல்லைங்க நானும் ஸ்ருதி சீதா எல்லோரும் சேர்ந்து தான் பண்ணோம், நான் ஒரு ஆளாக இல்லை, ஏங்க என்னை இப்படி பண்ணுறீங்க அப்படின்ட்டு. இல்லை மீனா, உன்னோட வளர்ச்சியை தடுக்கிறதுக்கு இங்கே வீட்லேயே எதிரிகளெல்லாம் இருக்கிறப்போ நீ அந்த எதிரியை மீறி நீ மீண்டு வந்திருக்க, வெளியில் இருக்கிற எதிரியை விட உள்ளேயே ஆளுகள் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறப்ப, என் வீட்லேயேவா? ஆமாப்பா, தொழிலை இவளைய வா வாழ விடாமல் ம தடுக்கிறதுக்கே நிறைய பேர் நல்லா இருக்காங்க, அந்த பிரச்சனையெல்லாம் மீண்டு இவ வந்து இப்போ ஜெயிச்சு வந்திருக்கான்னா நம்ம அதை பாராட்டி தானே ஆகணும்ப்பா அப்படின்னு. ஆமாம் ஆமாம் பரவாயில்ல மீனா, நாங்களும் இங்கே தான் இருந்தோம், எங்ககிட்ட சொல்லியிருக்கலாமல்ல. இல்லைங்க மாமா, இது பிரச்சனை தான் முடிஞ்சிருச்சுல்ல, இது இதோட அப்படியே நிப்பாட்டிடுங்க விடுங்க அப்படின்னு சொல்லி இந்த பிரச்சனையை முடிஞ்சிருங்க. சரி எல்லாம் ஸ்வீட் எடுத்துங்க மீனா சந்தோஷத்தை கொண்டாடுறதுக்காக அப்படின்ட்டு மனோஜ் இருந்துட்டு மனோஜ் இருந்துட்டு ப படிக்காமல் இருந்ததுனால தானே இவ்வளோ இது த த படிக்காத தத்திரியாக இருக்குங்கிறது தானே இந்த பிரச்சனையெல்லாம் அப்படின்ட்டு. சரி அவள் படிக்காத தத்திரி, நீ படித்தத தானே, நீ எப்படி முப்பது லட்ச ரூபா ஏமாந்த அப்படின்னு ரோகிணி வந்துட்டு கம்முன்னு தேவையில்லாமல் அவங்க பிரச்சனையிலெல்லாம் வம்பிழுக்காதீங்க, கம்முன்னு பேசாமல் இருங்க அப்படின்னோடனே எல்லோரும் ஸ்வீட் எடுத்துக்கிறாங்க. விஜயா அவங்கெல்லாம் வேணான்ட்டு போயிடுறாங்க. இந்த எபிசோடு இதோட முடிஞ்சிருதுங்க.